எல்லாம் எவ்வளோ விஷயம். பையன் அபிஷேகம் பெறல, பொண்ணு அபிஷேகம் பெறல, இருந்துட்டு போட்டோங்க, அதெல்லாம் பெற்றுக்கொள்வாங்க. தொடர்ந்து சர்ச்சுக்கு வரேன்னு சொல்லி இருக்கிறாரு. கொண்டாந்து சொல்றாங்க, பையனை கொண்டாந்து பொண்ணை கொண்டாந்து, பாஸ்டர் எப்படியாவது ஒரு ஞானஸ்தானம் கொடுத்துருங்க. எதுக்குடா? எங்கள் சர்ச்சில் நடந்து சொல்கிறேன், இந்த பிள்ளைக்கு ஒரு ஞானஸ்தானம் கொடுங்க. எதுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கணும்? இல்லை கிறிஸ்டின் காலேஜில் சீட்டு கிடச்சிருக்கு, பேப்டிசம் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. இல்லையே இந்த பிள்ளை சபைக்கே வர்றது இல்லையே, இல்லை வரேன்னு சொல்லிட்டா, இனிமேட்டு இங்கேயே வரேன்னு சொல்கிறா. சரி வரட்டும், ஞானஸ்தானம் எடுக்கட்டும், எடுத்த பிறகு பார்க்கலாம். இல்லை அவன் ஞானஸ்தானம் எடுக்கிறேன்னு ஒத்துக்கிட்டா, நீங்கள் வேணா இப்போ கூட கொடுத்துருங்க. இப்போ அது ஞானஸ்தானம் எதுக்கு எடுக்குது? சர்டிஃபிகேட்டுக்கு எடுக்குது. ஒரு குரூப் வர்றது கேட்குது, சர்ச்சில் பாஸ்டர் கேட்குது. பாஸ்டர் சொல்றாரு, இதை எப்படி கொடுக்க முடியும்? ஞானஸ்தானமே எடுக்கல, எப்படி சர்டிஃபிகேட் கொடுக்கறது? இல்லை அப்போ ஞானஸ்தானம் கொடுத்துருங்க. இல்லையே வந்துட்டு சர்ச்சுக்கு வரட்டும், சீஷன் ஆக்கி இல்லை எடுக்கணும், முதல்ல வேதவசன அறிவு வரணும், ஞானஸ்தானத்தை பற்றி அந்த உபதேசம் தெரியணும், அதுக்கப்புறம் தான் கொடுக்கணும். இல்லை பாஸ்டர் நாளைக்கு லாஸ்ட் டேட் காலேஜில் இன்னைக்கு கொண்டு சர்டிஃபிகேட் கொடுக்க சொல்லிட்டாங்க, நீங்க கொடுத்துருங்க பாஸ்டர், அவங்க கண்டிப்பா வருவாங்க. இதுதான் கர்த்தருக்காக, உலகத்துக்காக கர்த்தரை இழக்கிற கூட்டம். சில பாஸ்டர்ஸ் வைராக்கியம். சென்னையில் ஒருத்தர், எங்க சர்ச், நான் போகிற சர்ச் பாஸ்டர் ஒருத்தர் வந்து கேட்டாங்க, பொண்ணு ஒருத்தர் விரும்பிருச்சு பாஸ்டர், இல்லைன்னா செத்து போவேன்னு சொல்லுது, எப்படியாவது சர்ச்சில் வச்சு ஒரு கல்யாணம் மட்டும் கொடுத்துருங்க. அவர் சொன்னார், எங்கே வச்சு வேணால் கல்யாணம் நடத்திக்கோங்க, இந்த சர்ச்சில் நடக்காது. பாஸ்டர் நாங்கள் 10 வருஷமாக வரோம், இன்னும் 10 வருஷம் கூட வாங்க தரமாட்டேன், இந்த சர்ச்சில் அது நடக்காது. கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க, பிள்ளையை விட்டுட்டான் போயிட்டான். அப்புறம் வந்து பாஸ்டர்கிட்ட அழுகுறாங்க, பாஸ்டர் உங்கள் பேச்சை அன்றைக்கி நாங்கள் கேட்கல, விட்டுட்டோம். என்ன பண்ண சொல்கிறீங்க? சொல்லும் போது தெரியல, அன்னைக்கு பாவம் செஞ்சீங்க, இப்போ நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டீங்க. ஒருவேளை பாஸ்டர் அன்னைக்கு கல்யாணம் கொடுத்திருந்தா இவர் யார்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறது? இப்போ அபிஷேகமே போயிடுமே, ஊழியமே போயிடுமே. விசுவாசி போகிறது ரெண்டாவது, கர்த்தர் தூரம் போயிட்டா. இன்னைக்கு உலகத்துக்காக கர்த்தரை தள்ளி வைக்கிற கூட்டம் எல்லா விஷயத்திலும். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, யாருக்கும் தெரியல, யாரும் பார்க்கல, நான் ஒரு போலி டாக்குமெண்ட் போட்டேன், இல்லை வந்து ஒரு இல்லாத ஸ்டேட்மெண்ட்டை உருவாக்கினேன்.